Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கொள்ளு ரசம் வந்து எது எதுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு கொஞ்சம் இளைக்கிறதுக்கு அது சாப்பிட்லாம். ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து சில பேர் வந்து அப்படியே வந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதை வேக வைங்க. வேக வச்சு அந்த தண்ணியை ஒரு அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும். நீங்கள் பச்சையாக குடிக்கிறதுன்றது வந்து உங்கள் உடம்ப நீங்களே வந்து கெடுத்துக்கிற மாதிரி தான் வரும். அதனால் அதை வேக வச்சு அந்த தண்ணியை குடிங்க. ஆனால் நான் இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ ரசம் வச்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு உண்டான இன்கிரீடியன்ட் என்னென்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கொள்ளு பார்த்தீங்கன்னா 150 கிராம். அதை ஒரு 700 ml தண்ணியில் ஊற வச்சுருங்க. இது எப்போ நீங்கள் ஊற வைக்கணும்னா, நீங்கள் ரசம் பண்ணுறதுக்கு ஒரு 5 மணி நேரம் முன்னாடியே நீங்கள் இதை பண்ணணும். ஒரு 150 கிராம் கொள்ளு எடுத்து ஒரு 700 ml தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் கழுவக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் பண்ணிக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் கொள்ளை கழுவக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 700 ml தண்ணி வச்சு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, இந்த அளவு தான். இந்த அளவை ஒரு 200 ml தண்ணியில் கரைச்சி இது மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 7 பல்லு பூண்டு, தனியா 1 டீஸ்பூன் போதும். இது கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கரைச்சி ஆட் பண்ண போகிறோம். மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக தான் போட போகிறோம், ஒரு 1/4 டீஸ்பூனு. காஞ்ச மிளகாய் ஒரு 3 எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, தக்காளி வந்து ஜாம் தக்காளி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இது கடைகளில் கிடைக்கும் உங்களுக்கு. 1 ரூபாய் இது பாக்கெட்டு. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி 1 ரூபா பாக்கெட் கிடச்சதுன்னா இதை வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி உங்ககிட்ட பாக்கெட்டில் இல்லை ஒரு டப்பா தான் இருக்குன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஆயிலும் உப்பும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்த போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொள்ளு வந்து ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம கொள்ளு நம்ம அந்த 700 ml தண்ணியோட ஊற வச்சோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இதில் ஒரு 4 விசில் வைப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரசப்பொடி ஒன்று ரெடி பண்ணணும். நம்ம இப்போ சொல்லியிருக்கோம் இல்லையா, மிளகு, சீரகம், கொரியண்டர் சீட்ஸு இதெல்லாம் நம்ம வறுத்து ஒரு பொடி ரெடி பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. அந்த தனியா ஒரு ஸ்பூன் சொன்னதுலேருந்து அதை வறுத்துக்குவோம். ரொம்ப தீச்சிட போகிறீங்க, சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கணும். அப்படியே இது கூட அந்த மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வரமிளகா அந்த 3 எடுத்தோம் இல்லையா, அதில் 1, நம்ம 2 வந்து அதை தாளிக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை இந்த சின்ன ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ண போகிறோம். இது கூடவே இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இந்த பூண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கின்னு இதை நம்ம இப்போ அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை இந்த பவுட்ரு இந்த மாதிரி அரைச்சா போதும். நீங்கள் ரொம்ப மழமழன்னு அரைக்கணுன்ற அவசியம் இல்லை, இந்த மாதிரி அரைச்சா கூட போதும். இது அப்படியே நம்ம மூடி வச்சுப்போம். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த புளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இது ஏன் நம்ம வந்து தனியாக வந்து கொதிக்க வைக்கணும்னாக்கா அந்த புளியோட ராஸ்மல் எல்லாமே போகணும். ரசத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே தக்காளி போடுறாங்க, இந்த மிளகு சீரகம்லாம் போட்டு கரைச்சி வச்சிடுறாங்க. அது வந்து நம்ம திடீர்னு யூஸ்வலாக வீட்டில் எப்போவுமே செய்யறது தான். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது ரசத்தோட ஃபுல் டேஸ்ட் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புளியோட ராஸ்மல் போகணும். அதனால் இது கொஞ்சம் ஒரு ஜஸ்ட்டு இது கொதிக்க ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அதாவது கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு வருது. இது இப்போ 4வது விசில் வரப்போகுது. நம்ம 4 விசில் வந்தோடனே நிறுத்திடலாம். உங்களுக்கு 4 விசில் போதும், கொள்ளு வெந்துடும். ஏன்னா நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறிடுச்சுன்னா 4 விசில் போதும். 4 விசில் வந்துருச்சு, இதை நம்ம நிறுத்திடலாம். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இதையும் நம்ம நிறுத்திடலாம். இப்போ நமக்கு புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொள்ளு வெந்துட்ட உடனே அந்த தண்ணியோட கலர் பாருங்கள். இந்த மண் சட்டியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். பெரும்பாலும் அந்த மருத்துவ குணமுள்ள பொருட்கள் நீங்கள் அந்த குழம்பு, மருந்து குழம்பு, இந்த மாதிரி ஒரு மணத்தக்காளி ரசம் இல்லை ஒரு கொள்ளு ரசம், அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் பெரும்பாலும் மண் சட்டிலே பண்ணுங்கள். அதனுடைய மகத்துவம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் இப்போ மண் சட்டி கொஞ்சம் பற்ற வச்சுப்போம். இதில் ஆயில் சும்மா ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டால் போதும். ஒரே ஒரு ஸ்பூன் தான், பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா கொஞ்சம் தான். நம்ம இதில் ரசத்துக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த பவுடரை இதில் ஆட் பண்ணுங்க.
பவுடர் ஆட் பண்ணுங்கள். தக்காளி ஒரு ஜாம் தக்காளி அதை இதில் ஆட் பண்ணுங்கள். அந்த ஒரு பேக்கெட் பெருங்காயம் காமிச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதில் இப்போ அந்த புளி தண்ணி, மஞ்சத்தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த கொள்ளு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான சால்ட்டு இந்த அளவு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது வந்து கொதி வந்த உடனே நம்ம தாளித்து நிறுத்திட போகிறோம். இப்போ இன்னொரு ஒரு இதுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வேக வச்ச கொள்ளு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொள்ளை என்ன பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை என்ன பண்ணணுன்னாக்கா ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி அதை போட்டுக்கிட்டு ஒரு 2 பல்லு பூண்டு நசுக்கி போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு சின்னதாக ஒரு வதக்கிட்டு இதை அப்படியே அதில் ஆட் பண்ணிட்டுங்க. இதை வந்து நீங்கள் வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வச்சுக்க. அந்த உப்பு வந்து எப்படி போடணுன்னாக்கா இதில் அதாவது ரசத்தோட உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து இதில் போட்டுறக்கூடாது. இது வேகத்துக்கு உண்டான உப்பு மட்டும்தான் போடணும். ஏன்னா நம்ம ரசத்துக்கு வேறு தனியாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் நீங்கள் அந்த மிளகாய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு போட்டு தாளித்து இதை நீங்கள் அதில் ஆட் பண்ணி சாப்பிட்டுடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கலாம். இதை வந்து வீணாக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் கொதிக்குது, நிறுத்திடலாம் இதை நம்ம. இப்போ கடாயில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் கடுகு தாளிப்பு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டுக்குங்க. இந்த ரசத்தை தாளிக்க போகிறோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அந்த ரசத்தில் ஆட் பண்ணுங்க. இதில் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருந்தோம் ஆட் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ ரசம் இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான மருத்துவ குணமுள்ள கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாலாஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.